இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையினுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று புனித வாரத்தின் புதன்கிழமை. பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாள் இனிய நாளாக, ஆஸ்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும். நேற்று நம்முடைய பத்தாம் வகுப்பு மாணவ மாணவிகள் பொது தேர்வை தொடங்கியிருக்கிறார்கள். தொடர்ந்து வரக்கூடிய நாட்களிலும் அவர்கள் நல்ல முறையிலே தேர்வு எழுத என்னோடு இணைந்து ஜெபிக்க உங்களை அன்போடு வேண்டுகிறேன். இந்த புனித வாரத்தில் நாம் பண ஆசை கொண்டவர்களாக இருக்கின்றோமா? அதனுடைய விளைவுகள் என்ன? அதனுடைய பாதிப்பு என்ன? அதனுடைய தாக்கம் என்ன என்பதையே இந்த நாளுடைய நற்செய்தி நமக்கு ரத்தின சுருக்கமாக கூறுகின்றது. ஒரு அருமையான நிகழ்வை இந்த நாளிலே நினைவூட்டுகின்றது. வேட்டைக்கு செல்பவர்கள் நரியை பிடிக்க பயன்படுத்தும் யுக்தி வித்தியாசமானது. வாய் மிகவும் குறுகலாக இருக்கின்ற பானையை எடுத்து அதில் நிலக்கடலையை போட்டு காட்டில் வைத்து விடுவார்கள். பானைக்குள் இருக்கும் நிலக்கடலையை பார்க்கும் நரி வேகமாக தன் முன்னங்கால்களால் நிலக்கடலையை கை நிரம்பும் அளவுக்கு அள்ளிவிடும். இப்பொழுது நிலக்கடலை நிரப்பப்பட்ட கை பெரிதாக இருப்பதன் காரணமாக அதை பானையிலிருந்து வெளியே எடுப்பது இயலாமல் போய்விடுகிறது. இந்த சமயத்தில் வேட்டைக்காரர்கள் அதை பிடிக்க வருவார்கள். அவர்கள் வருவதை பார்த்தாலும் நரியானது நிலக்கடலை போட்டுவிட்டு தப்பிக்கலாமே என்று நினைப்பதில்லை. நிலக்கடலைக்கு ஆசைப்பட்டு இறுதியாக தனது உயிரையும் இழக்கின்றது. ஆம் பிரியமானவர்களே, பண ஆசையும் இதை போன்றதே. பண ஆசையால் கவரப்பட்ட மனிதன் அதிலே தன்னை தொலைத்து எல்லாவித தீமைகளுக்கும் அடிமைத்தனத்தோடு தனது வாழ்வின் மாண்பையும் இழந்து விடுகின்றான். இதற்கு உதாரணமாகத்தான் யூதாசு பண ஆசை அவனை நம்பிக்கை துரோகம் செய்ய தூண்டுகின்றது. இயேசுவின் சாபத்தை பெற்றுத் தருகின்றது. ஐயோ கேடு, அவன் பிறவாதிருந்திருந்தால் நலமாயிருந்திருக்கும். இறுதியாக தற்கொலைக்கு தூண்டுகின்றது. பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான நாளில் தமிழ் சமூகத்தைப் போல யூத சமுதாயமும் உணவை உறவின் அடையாளமாக பார்த்து எதிரிகளோடு உறவு பிரச்சனை உள்ளவர்களோடும் நாம் உணவு உண்பதில்லை. இன்றைய நற்செய்தியில் இயேசு தம் சீடர்களோடு கடைசி ராவுணவை கொண்டாடுகின்றார். இது ஒரு முக்கிய நிகழ்வு என்பது இயேசுவுக்கும் சீடர்களுக்கும் தெரியும். ஆனால் உறவின் உச்சக்கட்டமாக இந்த விருந்தில் பங்கெடுக்கும் யூதாசின் மனநிலை என்ன? இயேசுவை முப்பது வெள்ளி காசுக்காக காட்டிக் கொடுக்க சம்மதித்தான். இதன் மூலம் இயேசுவுக்கு தனக்கு உள்ள உறவை முழுமையாக முறித்து கொண்டான் யூதாஸ். இவ்வாறு உறவை முறித்து கொண்டாலும் ஒன்றுமே அறியாதவர் போல ராவுணவில் பங்கெடுக்கின்றான் யூதாஸ். இது துரோகத்தின் வெளிப்பாடே இன்றி வேறு ஒன்றுமில்லை. எதிரிகள் என்பவர்கள் வெளிப்படையாகவே தங்கள் எதிர்ப்பை காட்டுகிறார்கள். எனவே இவர்களை சமாளிப்பது ஓரளவு எளிது. துரோகிகள் என்பவர்கள் கூட இருந்தே குழிப்பறிப்பவர்கள். வெளிப்படையாக நம்மோடு நல்ல உறவோடு இருப்பதாக காண்பித்து கொண்டு அந்தரங்கத்தில் நமக்கு எதிராக செயல்படுபவர்கள். இவர்களை அடையாளம் காண்பது, ஜமாளிப்பது கொஞ்சம் கடினம்தான். இயேசுவோ இந்த துரோகத்தின் முகத்திரையை கிழித்து இருக்கிறார். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று நமக்கு எதிரிகள் யாரும் இல்லை. நம்மோடு உடனிருப்பவர்கள்தான் நமக்கு எதிரியாகவும் துரோகியாகவும் காட்டி கொடுப்பவர்களாகவும் விமர்சனம் செய்பவர்களாகவும் நம்முடைய குடும்பத்திற்கு, நம்முடைய வாழ்விற்கு, தொழிலுக்கு மற்றும் நம்முடைய தனிப்பட்ட வாழ்விற்கும் இடையூறாகவும் மற்றும் நம்மை முழுமையாய் நஷ்டத்துக்கும் கஷ்டத்துக்கும் வேதனைக்கும் மன உளைச்சலுக்கும் ஆளாக்கக்கூடிய நபர்கள் வேறு எங்கும் இல்லை. நம் அருகாமையிலே நம்மை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள்தான். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று யூதாசை போல நம் மத்தியில எத்தனையோ நண்பர்கள், உறவினர்கள், சொந்த பந்தங்கள், நம்மோடு உடன் உழைப்பவர்கள், பங்காளிகள் எத்தனையோ பேர் வெளிப்படையாக ஒன்றும் உள்புறத்தில் வேறொன்றும் யூதாசை போலத்தான். யூதாசு நல்லவனாக இருக்கின்றான். ராவுணவிலும் அவனும் பங்கேற்கின்றான். அவனுக்கு தெரியும், முப்பது வெள்ளிக்காசு பெற்றுக்கொண்டேனே, காட்டிக் கொடுக்கப் போகின்றேனே, என்னுடைய குருவையா என்று அந்த பண ஆசை கொண்டதால் அவனுடைய வாழ்வு கடைசியில் தற்கொலைக்கு தூண்டியது. அவனும் தற்கொலை செய்து கொண்டான். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆசைப்பட வேண்டும். அதற்காக ஆசையே தன்னுடைய வாழ்க்கையாக இருக்கக்கூடாது. பிரியமான சகோதர சகோதரி, வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்றால் ஒவ்வொருவரும் ஆசைப்பட வேண்டும். இதை அடைய வேண்டும், இதை பெற வேண்டும் என்பதற்காக உழைக்க வேண்டும், படிக்க வேண்டும், முயற்சி எடுக்க வேண்டும். அதற்குரிய காரியங்களிலே நாம் பங்கேற்க வேண்டும். குறுக்கு வழியில் அல்ல, நேர்மையான வழியில். ஆனால் குறுக்கு வழியில் யூதாசை போல சம்பாதிக்கக்கூடிய நபர்கள்தான் இன்று நம் மத்தியிலே அதிகமாக இருக்கின்றார்கள், பார்க்கின்றோம். இந்த சூழ்நிலை மாற வேண்டும், இந்த சமூகம் மாற வேண்டும். பிரியமானவர்களே, இதோ உள்வொன்று வைத்துக்கொண்டு புறமொன்று பேசாமல், இதோ நாம் மதில் மேல் இருக்கக்கூடிய பூனையைப் போல் இல்லாமல் ஒரு பக்கம் நல்லவராக இருப்போம் அல்லது கெட்டவராக இருப்போம். நல்லவனைப் போல கெட்டவனும் கெட்டவனைப் போல நல்லவராகவும் நான் இருப்பேன் என்று வாழ்வதுதான் கடினம். அப்படி வாழக்கூடிய நபர்கள் தான் நாம் மத்தியிலே நிறைய நபர்களை நாம் சந்தித்து கொண்டிருக்கிறோம், பார்த்து கொண்டிருக்கின்றோம். யூதாசை போல நமக்கு நம்பிக்கைக்குரியவர்களை, நம்மேல் அதிகமாக பாச வைத்திருப்பவர்களை, நம்மேல் அதிக அக்கறை கொண்டிருப்பவர்களை, நம்மேல் அதிக காதல் கொண்டிருப்பவர்களை, மதிப்பு கொண்டிருப்பவர்களை ஒருபோதும் காட்டி கொடுக்காத, விமர்சனம் செய்யாத மற்றும் அவருடைய வாழ்க்கைக்கு இடையூறு செய்யாத நபர்களாக வாழ இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தை இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி ஏசப்பா. யூதாசை போலதான் எங்களுடைய மனநிலை அவ்வப்போது மாறிக்கொண்டே இருக்கின்றது. எங்களுக்கு உதவி செய்த நபர்களை எங்களை படிக்க வைத்து எங்களை உருவாக்கிய அல்லது எங்கள் மேல் அக்கறையும் கரிசனையும் எங்கள் மேல் அதிகமான பாசம் கொண்டவர்களை நாங்கள் இன்று மதிக்காமல் போய்விட்டோம். இன்று அவர்களை எதிர்த்து பேசுகிறோம், அவர்களை எதிர்த்து பேசுகிறோம், அவர்களுக்கு முரண்பாடான காரியங்களை நாங்கள் செய்கின்றோம். நீ போகாதே என்றால் போகிறோம், பேசாதே என்றால் பேசுகிறோம், செய்யாதே என்றால் செய்கிறோம். இப்படிப்பட்ட சூழ்நிலைகளாம் மாற வேண்டும். நாங்கள் யூதாசை போல ஒருபோதும் நாங்கள் நம்பிக்கை துரோகம் செய்ய மாட்டோம் என்ற உறுதி மனதை தரும்படியாக எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.